மௌலானா மௌதூதி ரஹிமகுல்லா அவங்களுடைய தாவா இறையாட்சியை நிறுவுதல் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல முன் வச்சு ஆரம்பிக்கிறாங்க.
இகாமத்துத்தீன்.
இகாமத்து தீன் அப்படின்னாவே ஹாக்கிமியத்தை தான் அவங்க முன் வச்சாங்க. லா இலாஹ இல்லல்லாவை வந்து அவங்க விளக்கம் சொன்னதே மாத்தி சொல்லிட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், உண்மையான ஹக்கு உள்ளவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறது. அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ்னு விளக்கல, லா ஹாக்கிமன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் இல்லை. அப்போ ஆட்சி அதிகாரம் தான் நோக்கம் அப்படிங்கிறது வரும்போது அப்ப ஹிலாஃபத்தை கொண்டு வரணும், அப்ப இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும், அதுதான் நோக்கம், அதுக்காக தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோங்கிற புரிதலை ஹாக்கிமியத் தௌஹீதுல் ஹாக்கிமன் ஒரு வகைப்பாடா அவங்க சமூகத்துல தனியா உருவாக்குறாங்க.
புதுசு. ம், ம்.
அந்த பரப்புரை என்னாச்சு, பெரிய பாரதூரமான பிரச்சனைகளை உருவாக்குச்சு.
ம்.
அது இன்னைக்கு அவங்களே உணர்ந்துட்டாங்க.
ம், ம்.
எகிப்துல அல் இஹ்வானுல் முஸ்லிமூன் உருவாக்க சையத் குத்துபுடைய பிரச்சாரங்கள் அப்படி அமைஞ்சிச்சு. அதோடைய பாதிப்பையும் அவங்க சந்திச்சாங்க.